அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயக்குமார். நீலகிரி மாவட்டம் சூலூர் கிராமத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 4 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். நான் இயற்கை விவசாயம் பண்ணாதான் 2023-24 வருஷம் வந்து தோட்டக்கலைத்துறை மூலமாக மாதிரி விளக்க தேடலுக்காக ஒரு மாதிரி பண்ணை அமைக்கிறதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணுற brush cutter, chaff cutter, green manure sheets, bio fertiliser, bio preparation சொந்தமாக தயாரிக்கிற ட்ரம்ஸு, இல்லை yellow sticky trap, fruit fly trap, dolomite, அப்புறம் வந்து நீம் கேக்கு எல்லாமே கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணது ரொம்ப எங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவங்களுக்கு என்னோட சார்பாக, என்னோட குடும்பத்தார் சார்பாகவும் தோட்டக்கலைத்துறைக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறின்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த கோசு இதெல்லாம் தாக்குறது பூச்சி வந்து இந்த எல்லோ இந்த மஞ்சள் கலரை பார்த்த உடனே இது இதில் ஒட்டிக்கும். இதில் கம்மு பசை இருக்கும். பசை வந்தாலும் இதில் ஒட்டி இந்த பூச்சி இறந்துடும். அப்புறம் வந்து நம்ம இந்த இது வந்து light trap, solar light trap. இது சாயங்காலம் ஒரு 6 மணி 7 மணி இருட்டாகும் போது இந்த லைட் எரியும். லைட் எரியும் போது இந்த வெளிச்சத்துக்கு வந்து பூச்சியெல்லாம் இந்த லைட்டுக்கு வந்து அட்ராக்ட் ஆகும். அட்ராக்ட் ஆகும்போது அந்த பூச்சியெல்லாம் தண்ணியில் வந்து தண்ணி இறந்துடும். இதை வந்து நம்ம பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறது இயற்கை விவசாயத்தில் இது ஒரு நல்ல எளிமையான முறை. வந்து இந்த ட்ரம்மில் தான் வந்து நாங்கள் ஜீவாமிர்தம் எல்லாமே கலக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து புண்ணாக்கு கரைசல் இருக்குது. புண்ணாக்கு கரைசல் இப்போ ஊற வச்சு 3 நாள் ஆச்சு. இதை வந்து இப்போ 3 நாளுக்கு அப்புறம் வந்து நல்லா புளிச்சாதான் செடிக்கெல்லாம் நம்ம வேறு வேறு ஊற்றி கொடுத்து தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் இது வந்து ஃப்ரூட் ஃப்ளை. இது வந்து படை, இந்த சுகினி அதெல்லாம் போடும்போது எல்லோ கலர் சுகினி போடும்போது அந்த படை தாக்குதலும் அதிகமாக இருக்கும். அதுக்கு இந்த ஃப்ரூட் ஃப்ளை வைக்கும்போது இது அந்த ஸ்மெல்லுக்கு உள்ளே வந்து பூச்சியெல்லாம் இறந்து நமக்கு பாதுகாப்பு, செடி பாதுகாப்பாக இருக்கும். இது ஃப்ரூட் ஃப்ளை.
லேண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது?
இந்த மண்ணை வந்து நல்லா முதல்ல உழவு ஓட்டி அதில் வந்து டாலமைட் போட்டு, எங்ககிட்ட நாட்டு மாடு வச்சிருக்கனால அதில் வந்து நான் இந்த தொழு உரத்தை போட்டு கிரீன் பண்ணி விதைச்சி விட்டோம். கிரீன் பண்ணி விதைச்சி ஒரு 40 நாளில் வந்து அதை மடக்கி உழுது திரும்ப அதுக்கு வந்து ராக் பாஸ்பேட்டு டாலமைட்டு போட்டு அதுக்கப்புறம் மண்புழு உரம் போட்டு பயோ ஃபெர்டிலைசர் சூடோமோனஸோ ட்ரைகாட்ரமா விரிடி அசோஸ்பைரலாம் பாஸ்போ பாக்டீரியா பேசுலாமைசிஸ் அதெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட் மூலியமாக கொடுத்ததில் அதில் வந்து தொழு அந்த மண்புழு உரத்தோடு கலந்து என்ரிச் பண்ணி தோட்டத்தில் போட்டதால இந்த வேர்பூச்சி தாக்குதல் மற்ற தாக்குதல் எல்லாம் எங்களுக்கு குறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பெட் ப்ரிப்பேர் இந்த மேட்டு பாத்தி ப்ரிப்பேர் பண்ணி இந்த நாற்று இந்த மாதிரிலாம் வச்சு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். டிபார்ட்மெண்ட் தெரியுமா வந்து எங்களுக்கு விழா இயற்கை விவசாயம் ஆரம்பத்தில் வந்து எங்களுக்கு ஈல்டு வராத சமயத்தில் டிபார்ட்மெண்ட்லேருந்து எங்களுக்கு இந்த மாதிரி இடுபொருட்கள் கொடுத்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. டிபார்ட்மெண்ட்டுக்கு எங்கள் குடும்பத்தார் சார்பாக என்னோட சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.